அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியின் புதிய பறவை 1964இல் வெளிவந்த சிவாஜியின் புதிய பறவை பற்றிய தகவல்களை உங்கள் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். வாருங்கள் வீடியோவுக்குள் வாருங்கள், பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை அழுத்தினால் எனது அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து அடையும். 60 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் புதிய பறவை படத்தை இன்றும் பார்த்தால் புதிய படமாகத்தான் இருக்கும். இந்த படத்தினுடைய பின்னணி என்னவென்றால், 1958இல் வந்த பிரிட்டிஷ் படமான சாஸ்டு எ குரூக்டு ஷேடோ என்பதனுடைய தமிழாக்கம்தான் இந்த புதிய பறவை. மைக்கேல் ஆண்டர்சன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை தமிழில் புதிய பறவை திரைப்படமாக உருவாக்கி இயக்கியிருக்கிறார் டைரக்டர் தாதா மிராசி. தயாரிப்பு சிவாஜி புரொடக்ஷன்ஸ். மேலும் இந்த புதிய பறவை படம் வங்காள மொழியில் சேஷ் அங்கா என்ற பெயரில் வெளிவந்து நன்றாக ஓடியது. அதைத் தொடர்ந்துதான் தமிழின் பண்பாட்டுக்கு ஏற்ப சில மாறுதல்களோடு வந்ததுதான் புதிய பறவை. திரைக்கதை நன்னு, ஆரூ தாஸ் வசனம், தாதா மிராசி இயக்கம். இயக்கம் மட்டுமல்ல, சிவாஜியினுடைய தந்தையாகவும் அவர் நடித்திருக்கிறார். சவுகார் ஜானகி இந்த படத்திற்கு சரியாக வரமாட்டார் என்று இயக்குனர் தாதா மிராசி சொல்ல, இல்லை இல்லை பிடிவாதமாக சவுகார் ஜானகியே நடிக்க வேண்டும் என்று நடிக்க வைத்தார் சிவாஜி கணேசன். பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, அந்த பாடலுக்கு சிங்கப்பூரிலிருந்து, சிங்கப்பூர் மட்டுமல்ல, சிங்கப்பூர், லண்டன் போன்ற நாடுகளிலிருந்து ஆடைகள் வரவழைக்கப்பட்டு சவுகார் ஜானகிக்காக ரெடியாக இருந்தது. ஆனால் அவர் அந்த ஆடைகள் எல்லாம் சரியாக எனக்கு வரவில்லை என்று சொல்லிவிட்டு ஹாங்காங்கிலிருந்து தனக்காக தைத்து வந்த ஆடைகளைத்தான் சவுகார் ஜானகி அணிந்து அந்த பாடலில் நடித்திருக்கிறார். அந்த பாடல் பார்த்திருப்பீர்கள். ஈஸ்ட்மன் கலரில் உருவான புதிய திரைப்படம் சாந்தி தியேட்டரில் வெளியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ஆனால் அங்கு ராஜ் கபூர் நடித்த சங்கம் திரைப்படம் ஓடிக்கொண்டிருந்த காரணத்தினால் ராஜ் கபூரின் வேண்டுகோளை ஏற்று புதிய பறவை படம் பாரகன் தியேட்டரில் வெளியானது. அதற்காக அந்த தியேட்டர் புதுப்பிக்கப்பட்டது. பாரகன் தியேட்டரை புதுப்பித்து அதில் புதிய பறவை படத்தை போட்டார்கள். அந்த பாரகன் தியேட்டரில் அது 100 நாட்களை கடந்து ஓடி சாதனை படைத்தது புதிய பறவை. அது மட்டுமல்ல, கிருஷ்ணா, சயானி போன்ற திரையரங்குகளில் 75 நாட்கள் ஓடி சாதனை படைத்தது புதிய பறவை. எங்கே நிம்மதி அந்த பாடல் கேட்டிருப்பீர்கள். சவுந்தரராஜன் தன் உயிரை கொடுத்து பாடியிருக்கிறார். சிவாஜி கணேசன் அதற்கு மேல் நடித்திருக்கிறார். இசை கேட்கவே வேண்டாம். அந்த இசை, அந்த ஒரு பாடலுக்காக 300க்கும் மேற்பட்ட இசைக்கருவிகள் MS Viswanathan, Ramamurthy இருவராலும் பயன்படுத்தப்பட்டது. அதில் என்னென்ன இசைக்கருவிகள்னா சிலதை சொல்கிறேன். Flute, trumpets, harp, violin, mandolin, clarinet, trombone என்று பட்டியல் நீள்கிறது. இதில் சில இதெல்லாம் எனக்கு என்னென்னு தெரியாது. அந்த மாதிரி மியூசிக்கெல்லாம் அந்த காலத்திலேயே போட்டு அந்த பாட்டை அப்படி இயக்கியிருக்கிறார்கள். அதனால தான் பாட்டு சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து அந்த பாடல், ஆகா மெல்ல நட மெல்ல நடமேனி என்னாகும், அந்த பாட்டில் சிவாஜி கணேசன் பார்த்து அவரோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். சரோஜா தேவி அழகோ அழகு. உன்னை ஒன்று கேட்பேன் பார்த்த ஞாபகம் இல்லையோ, இந்த மாதிரி எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. காதில் இன்னைக்கு கேட்டால் அப்படி இனிமையாக ஒழிச்சிக்கிட்டு இருக்குது. இன்றும் அந்த பாடல்கள் ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த படம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தெலுங்கில் சிங்கப்பூரில் CID என்ற பெயரில் டப் செய்யப்பட்டு ஓடியது. புதிய பறவை 60 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் புதிய பறவை புதிய படமாக இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறது. வசந்த மாளிகை, கர்ணன், இன்னும் சிவாஜியினுடைய பழைய படங்கள் ரீரிலீஸ் செய்யப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றன. வீரபாண்டிய கட்டபொம்மன், அதை மாதிரி படங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அதை மாதிரி இந்த படத்தையும் புதிய பறவை படத்தையும் ரீரிலீஸ் செய்தால் நன்றாக இருக்கும் என்று சிவாஜி ரசிகர்கள் சார்பில் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அது வந்துதா இல்லையான்னு தெரியல எனக்கு. ஆனால் அந்த படம் கண்டிப்பாக ரீரிலீஸ் பண்ணால் நல்லா ஓடும் என்று வேண்டுகோள் விடுத்து இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் விரைவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar.